வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் முக்கியமான விஷயம் வாடகை ஒப்பந்தத்தின் முக்கியத்துவம். வாடகை ஒப்பந்தம் என்பது வீடு, கடை, அலுவலகம் போன்ற சொத்துக்களை வாடகைக்கு விடும்போது உரிமையாளர் மற்றும் வாடகையாளரிடையே செய்யப்படும் சட்டபூர்வமான எழுத்து உடன்படிக்கை ஆகும். இந்த ஒப்பந்தம் மிகவும் அவசியமானது. ஏன் தெரியுமா? முதலில் இது இரு தரப்பினருக்கும் சட்டப்பூர்வமான பாதுகாப்பை வழங்குகிறது. உரிமையாளருக்கு அவருடைய சொத்து பாதுகாப்பாக இருக்கும். வாடகையாளருக்கு அவர் கொடுக்கும் வாடகைத் தொகை மற்றும் குடியிருப்பின் உரிமை உறுதி செய்யப்படும். அடுத்து, ஒப்பந்தம் மூலம் வாடகைத் தொகை, ஒப்பந்த காலம், பராமரிப்பு, மின்சாரம், தண்ணீர் கட்டணம் போன்ற விவரங்கள் தெளிவாக குறிப்பிடப்படும். இதனால் எதிர்காலத்தில் குழப்பம் அல்லது சண்டை ஏற்படாது. உதாரணத்திற்கு, ஒருவருக்கு மாதம் பத்து ஆயிரம் ரூபாய் வாடகை நிர்ணயிக்கப்பட்டால் அது ஒப்பந்தத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கும். பின்னர் உரிமையாளர் அதிக தொகை கேட்பதற்கும் அல்லது வாடகையாளர் குறைவாக செலுத்துவதற்கும் இடமில்லை. மேலும் ஒப்பந்தம் இருப்பதால் விவகாரம் ஏற்பட்டால் நீதிமன்றத்தில் சான்றாக பயன்படுத்தலாம். ஒப்பந்தம் இல்லாமல் வாடகைக்கு விடுவது அல்லது எடுப்பது இருவருக்கும் ஆபத்தானதாகும். வாடகை ஒப்பந்தம் செய்வதன் மூலம் இரு தரப்பினரின் உரிமைகள் மற்றும் கடமைகள் தெளிவாக அறியப்படும். உதாரணமாக, பராமரிப்பு செலவை யார் பார்க்க வேண்டும், பழுது பார்க்கும் பொறுப்பு யாருக்கு, இவையெல்லாம் ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்படும். ஆகவே நீங்கள் வீடு, நிலம் அல்லது கடையை வாடகைக்கு விடுகிறீர்கள் அல்லது எடுக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக எழுத்துப்பூர்வமான வாடகை ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும். இது உங்களையும் மற்றவரையும் சட்ட ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் பாதுகாப்பாக வைக்கும். நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், ஒப்பந்தமில்லாமல் வாடகை என்பது பாதியிலேயே முடிந்த உறவு போல. ஆனால் ஒப்பந்தம் இருந்தால் அது உறுதியான பாதுகாப்பு. நன்றி.